சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் நம்ம ஊரு விஐபி நிகழ்ச்சிக்கு இன்றைய சிறப்பு விருந்தினர் ஈரோடு மாவட்டம் கள்ளிப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை இயற்பியல் ஆசிரியர் திரு அன்பரசு MSc BEd MPhil அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஆசிரியர் திரு அன்பரசு அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டல் குறித்த பயிற்சி முகாம்கள் நடத்தி வருகிறார்கள். மேலும் தமிழக அரசின் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்றுனராகவும் உள்ளார்கள். கல்வி ஆலோசகர் திரு அன்பரசு அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் உள்ளது. சார் வணக்கம்.
வணக்கம் சார். சிவகிரி எஃப்எம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைத்தமைக்கு சிவகிரி எஃப்எம் ரேடியோ மற்றும் அந்த பகுதி மக்கள் மற்றும் ஈரோடு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய இளமை பருவ கல்வி குறித்து கூறுங்கள்.
நான் ஒரு சின்ன ஒரு கிராமம்தான், கோபி அருகே இருக்கக்கூடிய காசிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமம். முதல்ல என்னுடைய தந்தையார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு டெய்லர் தான். ஸோ அந்த சூழ்நிலையில தான் நானும் வளர்ந்தேன். ஒரு மிக ஏழ்மையான நிலையில தான் நான் வளர்ந்தேன். முதல்ல படித்தது அரசு ஆரம்ப பள்ளி, அதே போல் அரசு உயர்நிலை பள்ளி. அது முடித்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஜூப்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கூலில் என்னுடைய 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிப்பை அங்கே முடித்தேங்க. முடிச்சுட்டு அடுத்ததாக ஈரோடு கலை அறிவியல் கல்லூரியில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அங்கே முடித்து அங்கே ஒரு கோல்டு மெடல் அங்கே எனக்கு கிடைச்சது. அதே மாதிரி எம்எஸ்சி எங்கே பண்ணேன்னா பிஎஸ்சி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் எம்எஸ்சி முடித்து அங்கேயும் டிஸ்டிங்ஷனில் தான் தேர்ச்சி பெற்றேன். ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு குமராபாளையம் அரசு கல்வியியல் கல்லூரியில் பிஎட், அதாவது பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் அங்கே முடித்தேங்க. அது முடித்த பிற்பாடு அடுத்தது எம்ஃபில் தொலைதூர கல்வியில் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில் முடித்தேங்க. தற்சமயம் இப்பொழுது எம்எஸ்சி சைக்காலஜியானது காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியில் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இது என்னுடைய கல்வி சார்ந்த பயணம் அப்படிங்கிறத நான் அங்கே சொல்கிறதுல பெருமைப்படுறேன். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு என்னுடைய தந்தையார் வந்து ஒரு டெய்லராக வந்து இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு வர காரணம் அவருடைய உழைப்பு தான் காரணம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் என்னுடைய தாய் தந்தையனுடைய உழைப்பை மதிச்சாங்கன்னா நிச்சயமா என்னை விட இன்னும் மிக உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருக்க முடியும்.
எப்பவுமே ஆசிரியர்கள் வந்து ஒரு ஏணிப்படி மாதிரி தானே சார். ஆசிரியர்கள் ஒரு இடத்துல நின்னுக்கிறோம், மாணவர்கள் மேலே வரணும்னு சொல்லி விருப்பப்பட்டு அவங்களுக்கு போதித்தல் அப்படிங்கிற கற்றல் பணியை மேற்கொள்றோம்.
கண்டிப்பாங்க சார்.
அந்த வகையில உங்களோட ஆசீர்வாதம் மாணவர்களுக்கு ரொம்ப பொருந்தும்.
We are ladder தான். லேடரா இருக்க எங்களுக்கு பெருமை.
ஆ ம் ம்
எங்களுடைய மாணவர்கள் ஒரு மிக உயர்ந்ததுல ஏறத்தை வச்சு பார்க்கறதுல தான் ஒவ்வொரு ஆசிரியருடைய பெருமை என்னன்னா, தன்னுடைய மாணவர்கள் தன்னை விட மிக உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதான்.
ம்.
பொறாமைப்படாம அவனுடைய வளர்ச்சியை பார்த்து பெருமிதம் அடையக்கூடிய ஒரு பணி அப்படின்னா அது ஆசிரியர் பணி மட்டும்தான்.
அதனாலதான் ஆசிரியர்களை வந்து மாணவர்களுக்கு இரண்டாம் தாய் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
கண்டிப்பாங்க சார். சார், ஆரம்பத்தில் நான் பிடெக் முடிச்ச உடனேயே ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஜாயின் பண்ணேன் சார். அதுக்கு அடுத்தது கவர்மெண்ட்டு ஜாபுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ டிஆர்பி எக்ஸாமில் அந்த டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணி 2004 தான் முதன் முதலாக பணியில் ஜாயின் பண்ணேன். ஸோ அப்போ இருந்தே மாணவர்கள் மீது ஒரு தனி பிரியம். அதுக்கு காரணம் என்னென்னா, ஸோ நமக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நம்மளுடைய மாணவருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் என்னுடைய மனதில் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ வந்து அப்படியே காலம் கடந்து போயிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் ஆன பிற்பாடு தான் எனக்குன்னு ஒரு அங்கீகாரமே கிடைக்கப்பட்டது. ஸோ அந்த அங்கீகாரம் கிடைக்கப்பட்ட பிற்பாடு தான் நம்ம எது சொன்னாலும் சமுதாயத்தில் போய் சமுதாயம் மட்டுமல்ல மாணவர்கள்ட்டையும் நம்ம போய் அதை எடுபடணும் அப்படின்னா அதற்கான ஒரு காலம் வேண்டும். அந்த காலம் இப்போ கடிந்து வந்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு எல்லா மாணவர்கள்ட்டையும் என்னால் பேச முடியுது, அவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுக்க முடியுது. அதற்கு அடுத்தது உன்னுடைய வாழ்க்கையில நீ எங்கு படிக்கலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பேசுற அளவுக்கான ஒரு அந்த தகுதியை நான் அப்பதான் வளர்த்திருக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு உண்மையான விஷயம் தான். ஸோ அந்த அடிப்படையில் மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாமே நான் ஒர்க் பண்ணக்கூடிய பகுதியில் எல்லாமே ஒரு கிராம பகுதி மட்டும்தான். முதல்ல என்னுடைய பணி ஏற்கப்பட்ட ஊர் எதுன்னா பங்களாபுதூர், கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாபுதூர், அது ஒரு கிராமம் தான். அதுக்கு அடுத்தது நான் ப்ரொமோஷனில் வந்தது கள்ளிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரும் ஒரு கிராம பகுதியை சேர்ந்த ஊர் தான். அது மலையை சேர்ந்த ஊர் பகுதி. அதனால இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே கூலி தொழிலாளிகள், அதே போல விவசாய கூலி தொழிலாளிகள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இங்க பயின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம்தான் என்னைய இந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 2022 இந்த நான் முதல்வனுக்காக ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த நான் முதல்வன் நிகழ்ச்சி எடுத்துட்டு போனாங்க. ஸோ அப்போ எனக்கு ஸ்டேட் லெவலில் ஒரு ஆர்பிக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த ஸ்டேட் லெவலில் கிடைச்ச அந்த ஆர்பிக்கு நான் உள்ள என்ட்ரானேன். அங்கே போய் ஒரு 3 நாள் அங்கே ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு என்னுடைய அந்த ஆரம்பத்தில் இருந்த ஒரு விதையானது ஒரு மிகப்பெரிய ஒரு விருட்சமாக மாறுவதற்கு அந்த நேரம் எனக்கு ஒரு உகந்த நேரமாக அமைஞ்சது. ஸோ அதிலிருந்து இப்போ எப்பெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ எல்லா மாணவர்களிடையும் இந்த மோட்டிவேஷன், அதே போல் அடுத்து என்ன செய்யலாம், கேரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம், ஸோ இதைய மிகச்சிறந்த அளவில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வேட்கையை வச்சு அந்த பணியை நான் திறம்பட செஞ்சுட்டு.
அருமை. இதுவரைக்கும் எவ்வளவு முகாம்கள் நடத்திருக்காங்க சார்? எவ்வளவு மாணவர்கள் பங்கேற்றிருக்காங்க?
ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 80 ப்ரோக்ராமுக்கு மேலே நான் பண்ணியிருப்பேன் சார். ஒவ்வொரு பள்ளிகளுக்கு போய் ஒவ்வொரு மாணவர்களிடையே பார்த்து உரையாற்றுவது, அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களோட உரையாடுவது, ஸோ இது போன்ற அந்த நிகழ்ச்சியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 80 ப்ரோக்ராமுக்கு மேலே நான் பண்ணியிருப்பேன் சார். இப்போ இதில் என்ன ஒரு சிறப்பான விஷயம்னா, அந்த மாணவர்கள் எல்லாருமே அவங்களுக்கு நம்ம சொல்லும் பொழுது ஒரு ஆர்வமாக கேட்பாங்க. ஏன்னா எல்லா மாணவர்களுமே எல்லா துறைக்குமே நம்ம அவங்கள அனுப்பிச்சிட முடியாது. அதில் சில பேர்த்துக்கு சில துறைகள் பிடிக்கும், சில பேர்த்துக்கு சில துறைகள் பிடிக்காம கூட இருக்கலாம். ஸோ அப்போ நம்ம எல்லா துறைகளை பற்றின விளக்கத்தையும் கொடுக்குறோம். அப்போ அவனுக்கு அதில் எது பிடிக்குதோ அந்த துறையை அவன் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய இங்கே இதே கள்ளிப்பட்டி சேர்ந்த மாணவர்கள் 2 பேருங்க. அவங்க 2 பேரும் இன்ஜினியரிங் போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதற்காக அவங்களுடைய மார்க் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவர்களை ஒரு தனியார் கல்லூரியில் அழைச்சாங்க. அழைச்சி முழுக்க முழுக்க ஹாஸ்டல் மற்றும் ஃபீஸ். அப்போ இந்த 7.5 ஸ்கீமெல்லாம் இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவனால் அமௌண்ட்டு கட்ட முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ என்னுடைய நண்பர் தான் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அவருடைய ஒத்துழைப்பினால அந்த 2 மாணவர்களையும் அங்கே சேர்த்தி அவர்களுக்கு எந்த ஒரு ஃபீஸ் கிடையாது, ஒரு ஃபீஸுமே இல்லாமல், அதே போல் ஹாஸ்டல் ஃபீஸ் இல்லாமல் அவங்க படித்தாங்க. இதில் என்ன பியூட்டினா, இங்கிருந்து போன அந்த பையன் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு. ஆனால் அவன் எடுத்த டிபார்ட்மெண்ட் என்னென்னா BE EEE join பண்ணான். ஸோ BE EEE join பண்ணி அந்த துறையில் அவன் முதல் மதிப்பெண் வாங்கினான். அது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
அருமை.
அது வந்து கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி. அப்போ கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் எப்பேற்பட்ட மாணவர்கள் வருவான்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இங்கிருந்து நம்ம கிராமப்புறத்துலேருந்து போன அந்த தமிழ் படித்த மாணவன் அங்கே போய் முதல் மதிப்பெண் வாங்குறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அவன் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல ஒரு நல்ல பேக்கேஜோட அவன் செலக்ட் ஆகி போயிருக்கான். இன்னைக்கு அவன் வந்து ஒரு அவனுடைய குடும்பமே ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருக்குது. ஸோ அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பையன் கோகுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன். ஸோ அவனுக்கு வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி கோச்சிங்க்கெல்லாம் அவனுக்கு பண்ணலாம். அவனும் பிஇ மெக்கானிக்கல் முடித்த பையன். அவனையும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1 எக்ஸாம் எழுதலாம் அல்லது யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம், அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டும் அடிப்படையில் அவன் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 இந்த லாஸ்ட் இயர் 2024ல் கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சம் பேர் எழுதி, உங்களுக்கு 8 லட்சத்துக்கு மேற்பட்ட எழுதின அந்த தேர்வில் அவன் எத்தனாவது இடம் வந்தான்னா 60வது பிளேஸ் வந்து குரூப் 4ல வாங்கினான். அவன் மட்டும் இல்லாமல் அவனுடைய தங்கச்சி 2 பேருமே வாங்கி இன்னைக்கு ஒரு அந்த குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் குரூப் 1 எக்ஸாமில் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸ்க்காக அதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறான். அடுத்தது இன்னொரு பொண்ணு ஒன்றுங்க, அந்த பொண்ணு அதே போல் மனோரஞ்சினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் குரூப் 2 எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்னைக்கு சென்னையில் சேரட்டில் கூடிய மெடிக்கல் ஃபீல்டில் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்களோட பேசுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய மாணவி ஒருத்தி கூப்பிட்டு அவ்வளோ பிஇ ஹோல்டர் தான். ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மூலமாக இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் நடந்த ஒரு தேர்வில் மாநில அளவில் முதலிடம் வாங்கியிருக்கிறேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ அவங்களுக்கு இப்போ ஈரோட்டில் அப்பாயின்மெண்ட் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய பேர் என்னை வந்து கூப்பிட்டு சொல்லும் பொழுது, அதே போல் நிறைய கவுன்சிலிங் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ ஏன்னா நம்ம வந்து சொல்லும் பொழுது அதை கேட்டு அதை பிரகாரம் நடந்து ஒரு வாழ்க்கையில் உயர்ந்து மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பம், அதே போல் அந்த சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக ஆகுறாங்க. ஸோ அவங்கள பார்த்து மற்ற ஸ்டூடெண்ட்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு போக முடியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. நான் அடிக்கடி மாணவர்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு நீ எந்த நிலையில இருந்தாலும் சரி, உன்னுடைய நிலை குப்பையில் இருக்கக்கூடிய நிலையா இருந்தாலும் உன்னை ஒரு கோபுரத்திற்கு கொண்டு போகக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடியது கல்வி மட்டும்தான். அதனால கல்வி மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு சாதனை எதுன்னு எடுத்துட்டீங்கன்னா கல்வி தான். அதனால எக்காரணத்தை கொண்டு அந்த கல்வி மட்டும் யாரும் விட்டுறாதீங்க அப்படிங்கிறத நான் வலியுறுத்தி சொல்லுவேன். எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த கல்விக்கான முக்கியத்துவத்தை கண்டிப்பா எல்லாரும் செயல்படுத்துங்க அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லுவேன். அதே வேளை இப்போ தமிழக அரசும் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்கு நம்முடைய தமிழக அரசுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப தமிழ்நாட்டில இருந்து ஒரு மாணவர் நான் முதல்வன் திட்டத்துல படிச்சு ஐஏஎஸ்ல வந்து தமிழ்நாட்டுல முதலிடமும் இந்திய அளவுல வந்து 21ஆம் இடமும் வாங்கியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னங்க சார்?
அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், the education is the most powerful weapon which we can use to change the world அப்படின்னு சொல்லிட்டு நெல்சன் மண்டேலா அழகா சொல்லியிருப்பாரு.
ம்
அப்ப அந்த கல்விங்கிற அந்த ஆயுதத்தை நீங்க எடுத்தீங்கன்னாவே போது உங்களுடைய நிலைமை ஒரு மிகப்பெரிய நிலைமைக்கு மாற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த நான் முதல்வன் திட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா எவ்வளவோ அரசுல எத்தனையோ திட்டங்கள் செயல்படுத்தினாலும் இந்த நான் முதல்வன் திட்டத்தை செயல்படுத்துறதுனால பள்ளி கல்வி, அதாவது பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லைங்க, கல்லூரி மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க. அங்கே எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
ஸோ அவன் எந்தெந்த துறையில செயல்படணுமோ அந்தந்த துறைக்கு தேவையான ஸ்கில் டெவலப்மெண்ட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியாக, இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டு, டிப்ளமோ தனியாக, ஐடி தனியாக, உனக்கு எந்த எந்த துறையில நீ வந்து வெல்வர்ஸாக இருக்கிற அப்போ அந்த துறைக்கான எல்லா ஸ்கில்ஸும் இங்கே கொடுக்குறோம். நான் முதல்வன் போர்ட்டல் இருக்குங்க. ஸோ வெப்சைட்டே நீட்டாக கொடுத்துருக்குறாங்க.
ம்
அந்த நான் முதல்வன் வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா போர்ட்டல் இருக்கும். ஸோ அந்த போர்ட்டலில் உனக்கு தேவையான அப்டிடியூட் டெஸ்ட்டை பற்றி வேணுமா, அப்டிடியூட் டெஸ்ட்டை பற்றி அதில் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வேணுமா, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ அதை யாரெல்லாம் சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் நிச்சயமாக மேலே வர முடியும். ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும், இவ்வளோ வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கன்னா அவங்க சொல்ல தான் முடியும். ஸோ அதையே நாம அதை ஒரு ஏணியாக பயன்படுத்திட்டு போகிறவங்க தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு நம்ம இந்திய அளவில் நடந்த யூபிஎஸ்சி தேர்வு எல்லாத்துக்குமே தெரியும். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்லக்கூடிய அந்த தேர்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை அடையணும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அது இன்னைக்கு இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அந்த தம்பி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிருக்கிறாருன்னா அதுக்கு எல்லாருமே ஒரு மிகப்பெரிய பாராட்டை தான் நம்ம கொடுக்கணும். அகில இந்திய அளவில் 21வது இடங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதையே தமிழக அரசு எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதனால வாய்ப்புகளை சரியாக யார் பயன்படுத்துகிறாங்களோ அவர்கள் நிச்சயமாக அவருடைய இலக்கை அடைய முடியும். அதனால இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே அந்த வாய்ப்புகளை எவ்வளவு ஜாலியா இருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை சரியான நேரத்துல சரியான செயலை செஞ்சீங்கன்னா நிச்சயமா கீழே இருக்கக்கூடிய நீங்க கோபுரத்துக்கு போக முடியும். அதற்கு நம்முடைய தமிழக அரசு மிக சிறந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க.
அருமைங்க சார்.
அதற்கு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், நன்றிகள்.
மாணவர்களுடைய தனித்திறன்களோ அல்லது கல்வி சார்ந்த திறன்களோ இன்னைக்கு எப்படி சார் இருக்கு?
சார், இந்த நேரத்தில் நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன். நம்ம மாவட்டத்தினுடைய ஆட்சியர் உண்மையாலுமே ஒரு மிக சிறப்பாக கல்வித்துறைக்காக ஒரு மிக எந்த வகையான உதவிகளையும் செய்யறதுக்கு எந்த நேரத்திலையும் அவர் உதவியாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவரும் சரி, கல்வி சார்ந்த பணிகளுக்காக ஆசிரியர்களுக்கு அத்தனை விதமான ஒத்துழைப்பும் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு டீமே இருக்கிறாங்க. இந்த டீம் ஃபுல்லாக உயர்கல்வி வழிகாட்டிக்காக ஒரு மிகச்சிறந்த அளவில் அதை செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி செயல்படுத்துறதுடைய காரணமாக தான் இன்னைக்கு ஜேஇ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, கிளாட் எக்ஸாமாக, இதெல்லாம் ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது. தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்த நுழைவுத் தேர்வுகள் பயிற்சிகள் பற்றி எந்த மாணவர்களுக்கும் தெரியாது. ஸோ அந்த என்னென்ன மாதிரியான இந்திய அளவில் இருக்கக்கூடிய அத்தனை நுழைவுத் தேர்வுகளும் கிட்டத்தட்ட ஒரு 23க்கும் மேற்பட்ட நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. அதில் மெயினாக எடுத்துட்டிங்கன்னா ஜேஇ எக்ஸாம், அதுக்கப்புறம் நீட் எக்ஸாம் இருக்குது, அடுத்தது கிளாட்னு சொல்லக்கூடிய காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் இருக்குது, அடுத்தது ஐசன்னு சொல்லக்கூடிய Indian Institute of Science and Education Research அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது, அடுத்தது சிஎம்இன்னு சொல்லக்கூடிய சென்னை மேத்தமெட்டிக்கல் இன்ஸ்டியூட், அது இது மாதிரி கிட்டத்தட்ட பல்வேறு வகையான நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. அப்போ இந்த நுழைவுத் தேர்வுகள் எல்லாமே அந்த மாணவர்களுக்கு போய் இப்போ எல்லாமே ஆசிரியர்கள் மூலமாக ரீச் அவுட் ஆயிருக்குது. ஸோ இப்போ இதனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம மாணவர்கள் போட்டி போடுறதில்ல, இப்போ இந்திய அளவில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான உயர் கல்விகளுக்கும் நம்ம மாணவர்கள் போட்டி போடுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா இந்த நான் முதல்வன் மூலமாகவும் அதே போல் நம்மளுடைய மாவட்ட அமைப்பு, கல்வி அமைப்பு, அதே போல் மாவட்ட ஆட்சியர் அமைப்பு எல்லாருமே மிகுந்த அக்கறை எடுக்கிறதுடைய விளைவு தான் இன்னைக்கு இத்தனை மாணவர்கள் உயர்கல்விக்கு போயிருக்கிறாங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடமும் அரசு பள்ளி மாணவர்கள்ல ஈரோடு மாவட்டத்திலிருந்து அதிகப்படியான மாணவர்கள் உயர்கல்விக்கு சென்றுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, அதே போல மற்ற அனைத்து அலுவலர்களும் மிகுந்த ஒத்துழைப்பு நல்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த மாணவர்களாக நம்முடைய ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த மாணவர்கள் மிக உயரிய இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் சொன்னீங்க என்ன மாதிரியான மாணவர்கள், அவர்கிட்ட என்ன மாதிரியான திறன்கள். நம்ம மாணவர்கிட்ட நிறைய திறன்கள் இருக்குங்க. ஸோ அந்த திறன்களை அவங்க சரியான வழியில பயன்படுத்தினாங்கன்னா ஒரு நல்ல இடத்துக்கு போயிட முடியும். இப்போ நம்மளுடைய கல்வி அமைச்சர் எடுத்துட்டிங்கன்னா மாணவர்களுக்காக விளையாட்டு இருந்தாலும் சரி, அதே போல் கலை திருவிழா, அவனுக்கு என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்குதோ அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட வந்து கண்டுபிடிங்க அப்படிங்கிற அவங்க எஜுகேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்ககிட்ட ஒரு நல்லா பாட்டு திறமை இருக்குதா, அல்லது நடனத்தில் நல்ல திறமை இருக்குதா, அதே போல் ஸ்போர்ட்ஸில் நல்லா ஆக்டிவாக இருக்கிறானா, அது மாதிரி எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க சார்.
உங்களுடைய தனித்திறன்கள், நீங்க வழிகாட்டி நிகழ்ச்சியெல்லாம் பண்றது குறித்து ஈரோடு மாவட்டம் சென்னிமலை வட்டாரம் திப்பம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் திரு வேல்முருகன் சார் தான் வந்து அறிமுகப்படுத்தினார் உங்களைய.
அவரை பற்றி நான் சொல்லணுங்க சார். உண்மையாலுமே அவர் ஒரு சின்ன விஷயம் சொன்னோம்னா போது, வேல்முருகன் சாரை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு குழந்தைக்கு வந்து சார் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் தேவை அப்படின்னா உடனடியாக அவர் சிஓவுக்கும் அதே போல் கலெக்டருக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கு என்ன மாதிரியான அப் டு அவன் வந்து எப்படியாவது அவனை கொண்டு போய் அந்த இடத்துக்கு சேர்த்திடணும் அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருப்பார். அவர் எனக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து இவ்வளோ தூரம் கொண்டு போகிறதுக்கு அவரும் ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாரு. இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பாலிடெக்னிக் அதே போல் ஐடிஐ இந்த ரெண்டுமே இப்போ மிக அரசு சார்பில் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் நம்ம குறிப்பாக எடுத்துட்டிங்கன்னா பெருந்துறையில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி இருக்குது. அதே போல் இங்கே ஐடி அரசு ஐடி துறை நிறையா இருக்குது. ஸோ இது எதுக்காகன்னா இப்போ ஓஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன் சொல்லக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட் யாருமே வெளியே இருக்கக்கூடாது. ஏன்னா அதிகமான இந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய சில வகையான என்ன சொல்றதுங்க, அதாவது தேவையில்லாம பிரச்சனைகளுக்கெல்லாம் அந்த மாதிரியான மாணவர்களை ஈடுபடுத்திடுவாங்க. அப்போ அந்த மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கறக்காக ஐடியில் போய் 10th முடிச்சுட்டு சும்மா இருக்கிறானா, அவன் வந்து வர முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறானா, அவனை வந்து ஐடியில் ஜாயின் பண்ண சொல்லலாம். ஐடியில் நிறையா வேகன்சி இருக்குது, அதாவது வெல்டிங் இருக்குது, ஃபிட்டர் இருக்குது, அதுக்கப்புறம் மோட்டார் வேண்டிங் இருக்குது, இது மாதிரி நிறைய கோர்சஸ் ஐடியில் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல அப்படின்னா அவன் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி அவனே ஆரம்பிக்க முடியும், ஒரு சொந்த தொழிலை அவனால் உருவாக்கிக்க முடியும். அப்போ அவனுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியரும் சரி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரும் சரி, அதே போல் வேல்முருகன் சார் மாதிரி இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் எல்லாருமே இதற்காக ஒரு மிகுந்த அக்கறை எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே கல்வி பயிலணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாலிடெக்னிக் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பாலிடெக்னிக்கில் நிறைய துறைகள் இருக்குது. டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் இருக்குது, டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இது மாதிரி நிறைய கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, இது மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. அப்போ இந்த கோர்சஸில் ஜாயின் பண்ணிட்டு அவன் உடனடியாக வேலைக்கும் போயிடலாம், கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைக்கும் போகலாம். அப்படி இல்லை நல்ல ஒரு பர்சன்டேஜ் எடுத்தான்னா அவன் அப்படியே என்ன பண்ணலாம்னா இன்ஜினியரிங் காலேஜில் செகண்ட் இயர் போய் ஜாயின் பண்ண முடியும். ஸோ இதுக்கான ஸ்கோப்ஸு அவனுக்கு இருக்குது. இப்போ படிக்க முடியல அவனால், 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கான், அதுக்கு மேலே படிக்க முடியல அப்படின்னா அங்கே போய் அவன் நல்லா படித்தானா கண்டிப்பாக ஒரு நல்ல இன்ஜினியரிங் காலேஜுக்கு போய் அவனால் சைன் பண்ண முடியும். என்னை பொறுத்தளவுக்கு நேரடியாக இன்ஜினியரிங் காலேஜ் போகிறவங்களோட டிப்ளமோ முடிச்சு இன்ஜினியரிங் போனவங்க நிறைய பேர் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க. ஸோ அதனால் கல்வி அப்படிங்கிறது எந்த நிலையாக இருந்தாலும் அந்த நிலையில ஒரு மிகுந்த உழைப்பையும் தன்னுடைய உழைப்பை அந்த இடத்துக்கு போட்டானா அவன் நிச்சயமா ஒரு நாள் அந்த கல்வியினால ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
கல்வி உயர்கல்வி வழிகாட்டல் முகாம்கள்ல இதுவரைக்கும் மாணவர்களுக்கு தெரியாத துறைகள் நீங்க தெரிவிச்சு அந்த மாணவர்கள் அந்த பட்ட வகுப்புகளை சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கையில தகவல் ஏதாவது இருக்கா?
ஒரு பொண்ணு சார், பிஎஸ்சி ஃபிஷரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ். மோஸ்ட்லி அந்த கோர்ஸ் யாருமே ரெஃபர் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கல்லூரிகள் இருக்குங்க. பிஎஸ்சி ஃபிஷரிஸ் ரிகார்டிங்னா 7 கல்லூரி இருக்குது. அது எந்த யூனிவர்சிட்டி கீழே வருதுன்னா doctor J Jayalalithaa fisheries university சொல்லுவாங்க, JFNUன்னு சொல்லுவாங்க, ஃபிஷரி யூனிவர்சிட்டி. ஸோ அதெல்லாம் வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லி, அப்போ அந்த பொண்ணு வந்து நல்லா மதிப்பெண் வாங்கியிருந்தான். ஸோ அவ வேற மாதிரியான இதில், அதாவது அக்ரி போகலாமா அல்லது அந்த வெட்டினரி போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஒரு கோர்ஸை சொன்னங்காட்டி இந்த கோர்ஸை அந்த பொண்ணு எடுத்து இப்போ அது நல்லபடியாக அந்த பொண்ணு முடிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிறான். ஸோ ஏன்னா இதுலேயும் வேலை வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க. இந்த பிஎஸ்சி ஃபிஷரி கோர்ஸ்லேயும் வேலை வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு தொழில் சார்ந்த ஒரு பிரிவு தான். இதுலேயே நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 அப்படிங்கிற அந்த கேட்டகரி இருக்குங்க அதில்.
மகிழ்ச்சி.
அடுத்தது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். நிறைய பேர்த்துக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. அதாவது அரசு பள்ளியில ஆங்கில வழியில படித்தாலும் சரி, அரசு பள்ளியில 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை ஆங்கில வழி அல்லது தமிழ் வழி இந்த இரண்டு வழியிலுமே கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு 7.5% என்ற கோட்டாவானது எல்லாத்துக்குமே உண்டு. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இங்கிலீஷ் மீடியத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தா 7.5 இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் both English and Tamil medium ரெண்டு வழியிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமா அந்த 7.5% அப்படிங்கிற அந்த கோட்டா எல்லாத்துக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அரசு பள்ளியில 6லேருந்து 12 வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெண்களா இருந்ததுன்னா புதுமை பெண் திட்டத்தின் கீழே மாதம் 1000 ரூபாயும், அதே போல தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா மாணவர்களுக்கு 1000 ரூபாயும் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்கம் வழங்குது. இதுக்கு எந்த ஒரு என்ன சொல்றதுங்க, ஜாதி சான்றிதழோ அல்லது வருமான சான்றிதழோ எதுவுமே தேவையில்லை. அவங்க ஒன்லி அரசு பள்ளியில படிச்சிருந்தாங்கன்னா போதும். ஜாதி, மதம், இனம் அப்படிங்கிற எந்த ஒரு கேட்டகரியுமே கிடையாது. Because of only 6 to 12 அரசு பள்ளியில் படிச்சிருந்தா மட்டும் போதுங்க. அதே போல எய்டட் ஸ்கூல்னு சொல்லக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 7.5% அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதே சமயத்துல தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் இந்த ரெண்டுமே எய்டட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஆனால் 7.5 மட்டும் அப்ளிகபிள் இல்லைங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். கல்வி சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. சமூக சேவை சார்ந்து சொல்லுங்க.
சார் லைன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கோபி ஃபவுண்டேஷன், அதே போல் ஆலம் ஃபவுண்டேஷன், இது மாதிரி நிறைய சமூக பணிகளில் ஈடுபட்டுருக்கிறேன். அது காரணம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே நம்ம அந்த கீழே இருந்தே வந்ததுனால எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது நம்ம என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஹெல்பிங் டெண்டன்சிட்டி இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் அதை செய்யணும் அப்படிங்கிறத என்னுடைய பாலிசி. யார் எது கேட்டாலும் இல்லைன்னு மட்டும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அந்த அடிப்படையிலையும் அதே போல் சமுதாய விழிப்புணர்வு எல்லாத்துக்குமே வேணும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய செயல்ல அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் கருதுறேன். ஏன்னா நம்ம படிக்கும் பொழுதும் சரி, எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த உதவி எப்படி கிடைக்குது அப்படின்னா, நம்ம நடந்தக்கூடிய விதத்தினால அந்த உதவி கிடைக்குது. அப்ப அதே மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், அடுத்தவங்களுக்கு திருப்பி தரணும் அப்படிங்கிற ஒரு நிலையிலையும் இந்த சமூக பணியை நான் ரொம்ப விருப்பப்பட்டு தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே கல்வி உதவித்தொகை நிறையா வாங்கி கொடுத்துருக்குறேன். அதே போல் ரத்த தான முகாம், அப்புறம் ஐ கேம்ப்னு சொல்லக்கூடியது, அது எல்லாமே நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கிறேங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
பசுமை கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அதன் மூலமாக கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மரங்களை வந்து நட்டிருக்கிறோம். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களால வர முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிருவாங்க. அது நாங்கள் சின்ன மரமெல்லாம் இல்லை, எல்லாமே பெரிய மரங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 அடி 6 அடி இருக்கக்கூடிய உயர்ந்த மரங்களை தான் வாங்கி எல்லா இடத்துக்குமே நட்டு வச்சிருக்கிறோம். அதனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு பணியாக நான் கருதுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரத்த தானம் அப்படிங்கிற விழிப்புணர்வை எல்லா இடத்துக்குமே நான் சொல்லுவேன். ரத்த தான விழிப்புணர்வு, அதே போல் கண்தான விழிப்புணர்வு, இந்த ரெண்டையுமே எல்லாத்திட்டையும் வலியுறுத்தி சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் ரத்த தானம் இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு 39 தடவை நான் ரத்த தானம் கொடுத்துருக்கிறேன். என்னுடைய இண்டிவிஜுவல், நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் 39 தடவை நான் ரத்த தானம் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கண்தானம் ஒரு 5 ஜோடி கண்தானங்களை பெற்று வழங்கியிருக்கிறேன். இந்த இடத்துக்கு ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒரு 2 கண்கள் நம்ம எடுக்கிற தானமாக பெறும் பொழுது அது கிட்டத்தட்ட எத்தனை பேர்த்துக்கு போய் ரீச் ஆகுதுன்னா, ஒரு மினிமம் ஒரு 4ல இருந்து 6 பேர்த்துக்கு அந்த கண்கள் வந்து போய் சேரும். அதனால கண்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதை முடிஞ்ச அளவுக்கு அதை உங்களுடைய வானொலி மூலமாகவும் சரி, அதே போல் மற்றவங்களுடைய சோசியல் மீடியா மூலமாகவும் இந்த கண்தானத்தை வலியுறுத்தினா நல்லா இருக்கும். ரத்த தானத்தையும் வலியுறுத்தினா அதுவும் நல்லா நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே உண்மையிலே பாராட்டணும். ரத்த தானம் அப்படிங்கிற போது நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து விழிப்புணர்வோட நிறைய கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இந்த சமூக பணி அப்படிங்கிறது இது ஒரு வழியில போயிட்டே இருக்குது. கல்வி பணி ஒரு வழியில, சமூக பணி ஒரு வழியில இது போயிட்டே இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம்னா அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு பணியிலும் சேர்ந்தே பண்ணிட்டு இருக்கிறோம்.
மகிழ்ச்சி. உங்களோட கல்வி பணியை பாராட்டி தமிழ்நாடு அரசு 2022 நல்லாசிரியர் விருது வழங்கினதாகவும், அதே மாதிரி 2023 இந்து தமிழ் திசை நாளிதழ் சார்பா அன்பு ஆசிரியர் விருது அப்படின்னு ஒன்றும், 2025 பெரும்புலவர் பாரதியார் கல்வி சேவை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து திருப்பூர் பாரதியார் அமைப்பின் சார்பில் உங்களுக்கு கல்வி சேவை விருது வழங்கினதாகவும் சொன்னாங்க.
அது மாதிரி நீங்க இந்த மாதிரியான நல்லாசிரியர் விருது, அன்பாசிரியர் விருது, இது மாதிரியான விருதுகள் பெறும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
உண்மையுமே சந்தோஷமா இருந்ததுங்க சார். அப்போ எப்படி இருக்குன்னா, இவ்வளோ வருஷம் நம்ம ஏதோ பண்ணியிருக்கிறோம், சமுதாயத்துக்காகவும் கல்விக்காகவும் நம்ம ஏதோ பண்ணியிருக்கிறோம். ஸோ பண்ணுடைய அந்த ஒரு பிரதிபலனா நம்மளுடைய அரசாங்கம் நம்மளை அங்கீகரிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த அங்கீகாரம் வாங்கினா மட்டும் பத்தாது, இன்னும் மறுபடியும் அதை விட ஒரு மடங்கு இன்னும் அதிகமாக செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகம் தான் நம்மளை கொண்டு வருது. ஏன்னா ஒரு பாராட்டு தான் ஒரு மனிதனை வந்து வாழ்க்கையில மறுபடியும் அடுத்த நிலைக்கு எடுத்து சொல்லும். அப்போ அரசாங்கத்தின் மூலமா நம்ம அந்த கிடைக்கக்கூடிய பாராட்டு மூலமா அதை மறுபடியும் இன்னும் ஒரு மடங்கா இருக்காம இன்னும் ஒரு மும்மடங்கு அதை அதனுடைய பணிகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை இந்த அவார்டுகள் எல்லாமே தருதுங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் மாணவர்களுக்கும் கல்வி வழிகாட்டி மற்றும் உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்களும் உயர்வான சிந்தனைகளும் மேலும் மேலும் இந்த சமூகத்துக்கு வந்து வளர்ச்சி தரணும் அப்படிங்கிற எங்களோட மேலான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.